மயிலாடுதுறை தேவாலயங்களில் குருத்தோலை ஞாயிறு பவனி ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்த நிகழ்வுகளை கிறிஸ்தவர்கள் 40 நாட்கள் தவக்காலமாக அனுசரித்து வருகின்றார்கள். இதன் முக்கிய நிகழ்வாக புனித வாரம் முதல் நாளான ஞாயிறு குருத்தோலை ஞாயிறாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் உள்ள தேவாலயங்களில் குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை வழிபாடுகள் நடைபெற்றது. மயிலாடுதுறை புனித சவேரியார் ஆலயத்தில் மறைவட்ட அதிபர் பங்கு தந்தை தார்சிஸ் ராஜ் அடிகளார் தலைமையில் குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. மயிலாடுதுறை TELC பரிசுத்த இம்மானுவேல் தேவாலயத்தில் சபைகுரு ஜெயசீலன் தலைமையில் குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதேபோல் கூரை நாடு புனித பதுவை மற்றும் வனத்து அந்தோனியார் திருத்தலத்தில் குருத்தோலை பவனி பங்கு தந்தை ஜான் பிரிட்டோ அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறை தேவாலயங்களில் நடைபெற்ற குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை வழிபாட்டு நிகழ்வுகளில் ஆயிரம் கணக்கான கிறிஸ்தவர்கள் தங்கள் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்ற பாடலை பாடியபடி பங்கேற்றனர்.